ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து நம்ம க கடலக்கொட்டை உருண்டை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து நம்ம ஒரு கிலோ கடலக்கொட்டை எடுத்திருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா பாதி வேர்க்கடலை நம்ம ஆல்ரெடி வறுத்து வச்சாச்சு, மிச்சத்தை இப்போ தான் வறுத்துட்ருக்கோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எல்லா வேர்க்கடலையும் நம்ம வறுத்து தோலெல்லாம் எடுத்து வச்சாச்சு. நாங்கள் வந்து எல்லா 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 வேர்க்கடலையோட தோலெலாம் எடுக்கலை, சும்மா இது ஒன்று ரெண்டு தான் எடுத்திருக்கோம். இது அப்போ தான் நமக்கு அது நல்லா வரும். உங்களுக்கு வேணால் நீங்கள் எல்லாத்தையும் கூட எடுத்துக்கலாம். இப்போ நம்ம வறுத்தது எல்லாத்தையுமே எடுத்து மிக்சி ஜாரில் போட்டு நம்ம நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இருக்கிற எல்லா வேர்க்கடலையும் நம்ம போட்டு நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துட்டோம். பார்த்துக்கோங்க, இந்த மாதிரி நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஒரு கிலோ வேர்க்கடலைக்கு நம்ம வந்து முக்கால் கிலோ வெல்லம் எடுத்துருக்கோம். இப்போ நம்ம வந்து இதை நல்லா பாகு காய்ச்சிக்கலாம். அது வந்து ஒரு கம்பி பதம் வரணும் ஃப்ரெண்ட்ஸ், அது வரை நம்ம நல்லா பாகு காய்ச்சி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வெல்லம் வந்து நல்லா இந்த அளவு கம்பி பதம் வரணும். அது வரை நம்ம நல்லா வெ வெல்லத்தை காய்ச்சிக்கலாம். இப்போ நம்ம பொ பொடியாக அரைச்சி வச்சுருக்க வேர்க்கடலை தூளை வந்து நம்ம வெல்லத்து கூட சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம நல்லா அதை மிக்ஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வந்து கேஸை ஆஃப் பண்ணிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா இந்த அளவு நம்ம போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம ஒரு ரெண்டு நிமிஷம் அதை அப்படியே விட்டு அதுக்கப்புறமா நம்ம சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சி நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நல்லா ஆற வச்சாச்சு. இப்போ நம்ம சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சி வேறு பாத்திரத்துக்கு மாற்றி வச்சுக்கலாம். உங்களுக்கு எந்த ஷேப் வேணுமோ நீங்கள் அந்த மாதிரி ஷேப்பில் உருண்டை பிடிச்சிக்கலாம். நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா ரவுண்ட் ஷேப்பில் தான் உருண்டை பிடிச்சிருக்கோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இருக்கிற எல்லாத்தையும் நம்ம உருண்டை பிடிச்சாச்சு. வாங்க நம்ம எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். ரொம்ப அருமையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி நீங்களே வீட்டில் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.